மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அரசு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக சேலம் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெறும் அரசு விழாவிற்கு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விழாவின் மேடை அருகே திமுக அரசின் கடந்த 4 ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களையும் வளர்ச்சி சாதனைகளையும் வெளிப்படுத்தும் வகையில் வண்ணமயமான பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளன. இவை மக்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்துள்ளன. பிளக்ஸ் பேனர்களில் தமிழ்நாடு முன்னேறுகிறது என்ற கருப்பொருளில் மகளிர் உரிமைத் தொகை, காலை உணவுத் திட்டம், நான் முதல்வன் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுத் திட்டங்கள் உள்ளிட்டவை முக்கியத்துவம் பெற்றுள்ளன. மேலும் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு மற்றும் ஊரக வளர்ச்சி தொடர்பான திட்டங்களின் வெற்றிகரமான செயல்பாடுகளையும் இந்த பேனர்கள் எடுத்துக்காட்டுகின்றன. விழா நடைபெறும் இடத்தில் கூடியிருந்த மக்கள் இந்த பேனர்களை ஆர்வமுடன் பார்வையிட்டு அரசின் முயற்சிகளை பாராட்டினர். இந்த பேனர்கள் மூலம் அரசின் திட்டங்கள் மக்களுக்கு எளிதாக புரிகிறது. இது மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக உள்ளது என்று விழாவிற்கு வந்திருந்த பொதுமக்கள் தெரிவித்தனர். முதலமைச்சர் இந்த விழாவில் மேலும் புதிய திட்டங்களை அறிவிக்கவும் மக்களின் குறைகளை கேட்டறியவும் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விழா தமிழ்நாடு அரசின் மக்கள் நலப்பணிகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுற்றுலா அமைச்சர் ஏற்பாட்டில் அற்புதம் வண்ண தோரணம் மரத்தோரம் வானத்தில் பறக்குதே, மக்கள் மனம் மகிழ்ச்சியில் ஆடுதே. சேலம் மண்ணில் செம்மை உயர்த்தும் முதல்வரே மன்னரை வரவேற்க மக்கள் கூட்டம் மகிழ்ச்சியில் ஆடுதே. சேலம் சிறந்திடும் செம்மை நகரமடா. முதல்வர் வரவேற்பு முழங்குது, முதல்வரே மன்னரை மக்கள் கூட்டம் மகிழ்ச்சியில் ஆடுதே. சேலம் சிறந்திடும் செம்மை நகரமடா. முதல்வர் வரவேற்பு முழங்குது அபரமா. தோரண வண்ணங்கள் துள்ளுது கண்ணை இமைக்க, தேன புகழாடி பறக்குது வானை நெருங்க. தோணிகள் கம்பீரமாய் காற்றில் அசைந்தோடவே, வேன வேதங்கள் புகழை பறைசாற்றவே. ஏற்காடு மலையும் இசைத்து திளைத்தோடவே. சேலம் மக்கள் கூட்டம் உற்சாக.
கொண்டாடவே. தமிழக தலைவர் தரிசனம் கண்டோமரா, தவம் போல் தயாரித்து தலைநகர் மிளிர்ந்தோடவே. சுற்றுலா அமைச்சர் சூழ்நிலையாக்கினாரே, சேலம் புகழ் உலகெங்கும் செம்மையாய் பரவுதடா.